சிவஞான போதகி செங்கை கபாலி திகம்பரி நல் தவமாறும் மெய்யன்பர்க்கே இடர் சூழும் தரியலரை அவமானம் செய்ய கணங்களை ஏவும் அகோரி இங்கு நலமாக வந்தனை காக்கும் திரிபுர நாயகியே. நாம நிறைய ஜாதகங்கள்ல பார்ப்போம், எந்த வகையிலாவது சனி குரு கேது தொடர்பு பெறும். அது நட்சத்திர ரீதியாகவும் கிரக ரீதியாகவும். இப்படிப்பட்டவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாடலை தொடர்ச்சியாக பாராயணம் செய்யும் பொழுது அன்னையே குருவாக இருந்து உங்களுக்கு சிவஞானத்தை உபதேசம் செய்து சிவனுடைய திருவடியை அடைய வழி செய்கிறாள் என்றால் அது மிகையல்ல. சரிங்க, மற்றவங்கெல்லாம் நிறைவான மங்களத்தை அருளி இப்புவியில் நல்ல வண்ணம் வாழ வைப்பாள் என்றால் அது மிகையல்ல. எல்லோரும் இவ்வழிபாட்டை பயன்படுத்தி பயனடையுங்கள். ஜெய் வராகி.